சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க சீரியல்களில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ரொம்பவே வெற்றிகரமாக ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க சீரியல் தான் சிங்கப்பெண்ணே சீரியல். குறிப்பாக இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான ஆனந்திக்கு தமிழ்நாடு முழுக்க இப்போ எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மாசத்துக்கு மேல இதுவரையும் ஐம்பத்தி ஐந்து எபிசோட தாண்டி விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இதுவரைக்கும் எந்த சீரியலும் பண்ணாத ஒரு சாதனையை இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் பண்ணியிருக்கு. அது என்னன்னா, சிங்கப்பெண்ணே சீரியல் லான்ச் பண்ணி இன்னும் பத்து வீக்ஸ் கூட ஆகாத நிலையில இப்போ தொடர்ந்து அஞ்சு வாரமா தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் சீரியலா இருந்துட்டு வருது இந்த சிங்கப்பெண்ணே சீரியல். அதுலயும் கடந்த சில வாரமா பத்து புள்ளிக்கு மேலதான் ரேட்டிங்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் அறுபது எபிசோட் தாண்டாத நிலையில இப்படி ஒரு சாதனையை படைச்சிருக்கிறதுனால ரசிகர்கள் எல்லாம் செம்ம ஹாப்பியா இருக்காங்கன்னு தான் சொல்லியே ஆகணும். எதிர்நீச்சல், கயல் போன்ற சீரியல்கள்லாம் பண்ணாத சாதனையை இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் பண்ணி இருக்குன்னு தான் சொல்லியே ஆகணும். அதுலயும் குறிப்பா இப்போ அன்பு ஆனந்தி ஜோடி சேர்வாங்களா இல்ல மகேஷ் ஆனந்தி ஜோடி சேர்வாங்களா அப்படின்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய கேள்வி இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் ஒவ்வொரு எபிசோடும் யாருமே எதிர்பார்க்காத வகையில பல ட்விஸ்டோட ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதனால இந்த சீரியலை பார்க்காத பல ரசிகர்கள் கூட இப்ப இந்த சீரியலை பார்க்க தொடங்கி இருக்காங்க. மேலும் இதை தொடர்ந்து இப்போ இந்த சாதனையை ஒட்டுமொத்த சிங்கப்பெண்ணே சீரியல் பிரபலங்களும் ரொம்பவே மகிழ்ச்சியா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல பிரபலங்களும் பல ரசிகர்களும் வாழ்த்துக்களை சமூக வலைதளங்கள் மூலமா சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சிங்கப்பெண்ணே சீரியலை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற பத்தியும், இந்த சீரியல்ல அன்பு ஆனந்தி ஜோடி சேரணுமா இல்ல மகேஷ் ஆனந்தி ஜோடி சேரணுமா அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.